In eighty worlds என்ற ஒரு நூலை வெளியிடுகிறார். அது ஒரு அதிர்வலையை அங்கு ஏற்படுத்துகிறது. நமக்கு தெரியும், around the world in eighty days, ஒரு நாளில் எண்பது உலகங்கள். அவர் முன்வைத்த தத்துவ தரிசனங்கள் என்ன? அவரை மிகவும் கவர்ந்த ஜாஸ் லெசாமா என்கிற கியூப எழுத்தாளர் குறித்தும், ரேமாண்ட் ரோசல் குறித்தும், எட்கர் ஆலன் போ குறித்தும், ட்ரிஸ்டன் சாரா, லூயிஸ் ரகன் இது போன்ற புனைவு எழுத்து ஆளுமைகளை குறித்த தன் சுய அனுபவத்தையும் ஆய்வுகளையும் அவர் அதில் எழுதியிருந்தார். ஜாஸ் இசை, ஓவியம் என ஒரு பல்துறை சார்ந்த ஆ புனைவு என்று கூறுகிற கட்டுரை தொகுதி அது. பேராசிரியர் சுடர்விழி அவர்களுடைய இங்கிவரை யாம் பெறவே என்கிற அந்த நூலை வாசித்த பொழுது எனக்கு அந்த கொர்த்தசாருடைய நூல் ஞாபகத்திற்கு வந்தது. ஏனென்றால் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இடைக்காலம் தொடங்கி இன்று வரை தமிழ் சமூகத்தினுடைய இந்த அறிவார்ந்த அசைவு இயக்கத்தின் ஒரு குறுக்குவெட்டு தோற்றத்தை ஆளுமைகளின் அடிப்படையில் அவர் காட்சிப்படுத்தியிருக்கிறார். ஆவணங்களை பேச வைக்கிறார். அது காட்டும் தரிசனங்கள் வாசகரை அந்த கால எல்லைக்குள் அழைத்து செல்கின்றன. எப்படி அந்த around the day in eighty worlds என்பது கால இடைவெளிகளை கடந்த ஒரு குறியீடாக இருக்கிறதோ, அதுபோல்தான் இங்கிவரை நாம் பெறவே என்கிற நூல் கால இடைவெளிகளை கடந்த ஒரு தரிசனத்தை வாசகருக்கு தெளிவாகவே வழங்குகிறது. பொதுவாக ஆளுமைகளை சார்ந்த ஆய்வு கட்டுரை பதிவுகளில் ஒரு ஆபத்து உண்டு. கொஞ்சம் கவனம் பிசகினாலும் அது தனி மனித வழிபாடாக மாறிவிடும். ஆனால் அந்த தன்மையை மிக லாவகமாக கையாண்டிருக்கிறார் பேராசிரியர் சுடர்விழி அவர்கள். தமிழ் சமூக ச சூழலை பொறுத்தவரை, ஆய்வுச் சூழலை பொறுத்தவரை ஒரு காத்திரமான ஆய்வு மரபு நமக்கு உண்டு. இதில் பெண்களுடைய பங்களிப்பு என்று யோசிக்கும் பொழுது புனைவு அளவிற்கு ஆய்வு இல்லையோ என்கிற ஆதங்கம் எனக்கு உண்டு. பேராசிரியர் சுடர்விழி உள்ளிட்ட ஆளுமைகளை பார்க்கும் பொழுது ஒரு புதிய நம்பிக்கை தோன்றுகிறது. ஒரு காத்திரமான ஆய்வு மரபில் பெண்களுடைய பங்களிப்பும் இனி கூடும் என்கிற ஒரு நம்பிக்கையை இந்த நூல் ஏற்படுத்தியிருக்கிறது. மொத்தம் பதினைந்து கட்டுரை பதிவுகள். இவற்றில் நான்கு கட்டுரைகள் புனைகதையாளர்கள் குறித்தவை. ஏனைய பதினொன்று ஆராய்ச்சியாளர்கள், வரலாற்று ஆசிரியர்கள், குறிப்பாக கிறித்துவ கல்லூரியோடு தொடர்புடைய ஆளுமைகள். அவர் அந்த பின்புலத்தில் இந்த கட்டுரைகளை எல்லாம் எழுதியிருக்கிறார். ஆவணங்களை திரட்டுவது ஒரு கடினமான பணி.
அதைவிட கடினமான பணி அது குறித்த செய்திகளை வாசகர்களுக்கு கொண்டு சேர்ப்பது. இந்த இரண்டையுமே அவர் வந்து மிக நேர்த்தியாக கையாண்டிருப்பதை இந்த நூலில் என்னால் பார்க்க முடிந்தது. முதலில் வந்து தெரிந்த ஆளுமைகளை குறித்த தெரியாத செய்திகள், உ வே சாமிநாதையர் குறித்து, பாவலரேறு பாலசுந்தரனார் குறித்து நாம் கொஞ்சம் அறியாத செய்திகளையும் பக்கத்தையும் காட்சிப்படுத்துறது. அடுத்தது அறியப்படாத ஆளுமைகள் குறித்த புதிய செய்திகள். இந்த இரண்டு நிலைகள்ல இந்த கட்டுரையினால புரிஞ்சுக்க முடியுது. உ வே சாமிநாதையர் அவர்களுடைய என் சரித்திரம் நாம் அனைவரும் அறிந்த ஒரு நூல். ஒரு விதமான காலனிய காலத்தில் வேறு விதமான சூழலில் உ வே சாமிநாதையருடைய பயணம் எதை நோக்கி அமைந்திருந்தது, அவர் எதையெல்லாம் தேடி எடுத்து கொடுத்தார், இன்று நமக்கு கிடைக்கின்ற பாட்டும் தொகையுமான சங்க இலக்கியங்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, இந்த சுவடி தேடிய பயணம், இதெல்லாம் நமக்கு தெரியும். கிறிஸ்துவ கல்லி த கல்லூரி தமிழ் ஆசிரியர்கள் உ வே சாமிநாதையருக்கு கடிதங்கள் எழுதியிருக்கிறார்கள். இந்த கடிதங்களை எல்லாம் அவர் தொகுத்து வைத்திருக்கிறார். ஒரு காலத்தின் ஆவணமாக உ வே சாமிநாதையர் இருக்கும் பட்சத்தில் அவருக்கு வந்த கடிதங்கள், அவர் எழுதிய கடிதங்களும் அந்த காலத்தின் மிக முக்கியமான சாட்சியங்களாக நமக்கு மாறுகின்றன. குறிப்பாக கிறிஸ்துவ கல்லூரி தமிழாசிரியர்கள் அவருக்கு எழுதிய கடிதங்கள் எனும்பொழுது சின்னசாமி பிள்ளை ஒரு கடிதம், பரிதிமாற் கலைஞர் ஆறு கடிதங்கள், மறைமலையடிகள் பத்து கடிதங்கள், காஷி கோபாலாச்சாரியார் இரண்டு கடிதங்கள், அனவரத விநாயகம் பிள்ளை இரண்டு கடிதங்கள் என ஒரு பத்தொன்பது கடிதங்கள் அவர்கள் எழுதியவர்களுடைய வரலாறோடும் எழுதப்பட்ட சூழலோடும் அந்த கடிதங்கள் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கின்றன என்பதையும் விரிவாக அந்த கட்டுரையில் பேராசிரியர் சுடர்விழி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். பதினைந்து கட்டுரையும் இங்கு விரித்து சொல்வதற்கு நேரம் இல்லை என்பதால் நமக்கு மிகவும் ஈர்ப்பை கொடுத்த சில கட்டுரைகளை மட்டும் இங்கு பகிர்ந்து கொள்ளலாம், அது தொடர்பான செய்திகளை மட்டும் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். தென்னூல் என்கிற இலக்கண நூலின் கர்த்தாவாகத்தான் பாவலரேறு பாலசுந்தரனாரை எனக்கு தெரியும். ஒரு இலக்கணம் சார்ந்த முனைவர் பட்ட ஆய்வேடு பொழுது. ஆனால் அவருக்குள் ஒரு சிற்பி ஒளிந்திருப்பதை சுடர்விழி அவர்கள் கண்டு காட்டுகிறார்கள். இவ்வளவு பெரிய ஆற்றல், அதாவது கருங்கல் சிற்பி பேராசிரியரான கதை, அந்த தலைப்பே வந்து ரொம்ப ஈர்ப்பு ஈர்ப்புடையதாக இருந்தது. அதுல அவர் அவருடைய சிற்பக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டையும் அதுல கொடுக்குறாங்க. தஞ்சை குளத்து மேட்டுத்தெரு வடவாற்று படித்துறை பிள்ளையார் சிலை. இந்த சிலையை வந்து அவர் தான் செதுக்கி கொடுத்திருக்கிறாரு. இன்றளவும் அவருடைய சிற்பக்கலைக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக அந்த சிலை இருக்கிறது. கவிஞர் தமிழொலி அவரோடு உடன் படித்தவர். ஒரு விதமான கல் சார்ந்த, கற்பட்டறை சார்ந்த, சிற்பம் சார்ந்த ஒரு நபர் ஒரு கல்லூரி, கரந்தை தமிழ் கல்லூரியில் படித்து அதற்கு பிறகு தமிழில் வந்து யாப்பிலக்கணத்தின் மீது ஈடுபாடு கொண்டு இலக்கணத்தை இலக்கணத்தில் புலமை பெற்று ஒரு ஆளுமையாக எப்படி உருவாகி வந்திருக்கிறார் என்பதை ரொம்ப அழகா அதை சொல்றாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த மொழி சிக்கனம் இருக்கு இல்லையா, ஒரு வார்த்தை கூட தேவையில்லாம இருக்காது. அந்த மொழி சிக்கனம், ஆவணங்கள், தரிசனம், இப்படிதான் இவங்களுடைய கட்டுரை வந்து என்னால ஒவ்வொரு கட்டுரையுமே இப்படிதான் பார்க்க முடியுது. இப்போ இவங்கெல்லாம் நமக்கு தெரிஞ்ச ஆளுமைகள். தெரியாத ஆளுமைகள்னும் பொழுது ஆயிரம் ரூபாய் பரிசு பெற்ற அபூர்வ மாணவர், இது ஒரு பதிவினுடைய தலைப்பு. ஆஹ் நம்ம நான் முன்ன சொன்ன மாதிரி இது பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இடைக்காலம் தொடங்கி இன்றைய வரைக்குமான ஒரு கால இடைவெளிகளை கடந்த கட்டுரை பதிவுகளா இருக்கு. இந்த ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல என்ன மதிப்பை பெற்றிருக்கும், அது யார் வாங்கினாங்க? இப்போ இங்க ஒரு தர்க்கத்தை பேராசிரியர் வந்து முன்வைக்கிறாங்க. ஒரு நிறுவனத்தில் பணிபுரியும் சில ஆளுமைகள் அவர்களுடைய தனித்தன்மையாலும் ஆய்வு முறையிலாலும் தமிழ் சமூகத்தினரால் ஒரு மிகப்பெரிய போற்றுதலுக்கு உள்ளாகிறார்கள். இப்போ கிறிஸ்துவ கல்லூரி என்று கூறியவுடன் மறைமலை அடிகளையும் பரிதிமாற் கலைஞரையும் தமிழ் சமூகம் தொடர்ச்சியாக கொண்டாடுகிறது. சமகாலத்தில் பணியாற்றிய பிற பேராசிரியர்கள் எவ்வாறு இருந்தார்கள், அவர்களுடைய பங்களிப்பு என்ன, இவர்களுடைய புகழ் வெளிச்சத்தில் அந்த பேராசிரியர்களுடைய பங்களிப்பு வந்து காணாமல் போகிறதே என்கிற ஒரு தார்மீகமான ஆதங்கத்தோடு இவர் ஒரு ஆளுமையை இங்கு அறிமுகப்படுத்துகிறார். அவர்தான் விமு சுப்பிரமணிய ஐயர். அந்த ஆயிரம் ரூபாய் பரிசு எதுக்காக வாங்கினாரு அப்படின்னு பார்த்தா, வித்வான் தேர்வில் முதல் மதிப்பெண் எடுத்ததற்காக திருப்பனந்தாள் காசி மடம், இந்த மாதிரி முதல் மதிப்பெண் வாங்குறவங்களுக்கு காசி மடம் நல்லா கொழு ஐ மீன் பணம் நிறைந்த ஒரு செல்வ வளம் நிறைந்த மடம், எனக்கு டக்குன்னு கொழுத்த மடம்னு வந்துருச்சு, மன்னிக்கவும். அந்த காலத்துல மிகப்பெரிய அது சொல்லுவாங்க இல்லையா, காசி பாதி குமாரசாமி மடம் பாதின்னுவாங்க, நம்ம குமரகுருபரர் பண்ணிட்டு அந்த அந்த கைங்கரியம். இப்ப நிறைய செல்வ வளம் மிகுந்த அந்த மடம் வந்து தமிழ் வித்வான் படிப்புல முதல் பரிசு முதல் மதிப்பெண் பெறுபவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் என்று அறிவித்திருந்த அந்த ஒரு செய்தி, இந்த விமு சுப்பிரமணிய ஐயரை குறித்து இதற்கு முன்னாடி பேராசிரியர் சுடர்விழி அவர்களுமே வந்து பெரிய ஈடுபாட்டோட இல்லை, அவங்க வந்து ஒரு ஒர்க்குக்காக தேட ஆரம்பிக்கிறாங்க, யார் இவரு அப்படின்னும் பொழுது இந்த சின்ன ஒரு ஹிண்ட் தான் அவங்களுக்கு கிடைக்குது. அது வந்து அவங்களுக்கு அவ்வளோ அந்த ஆவணங்களை தொடர்ந்து தேடுறாங்க இல்லையா, அதுக்கு ஒரு மிகப்பெரிய உந்துதலாக அமைந்து தொடர்ச்சியாக பார்க்கும்பொழுது அவர் உவேசாவுடைய மாணவர் அப்படிங்கிறது அவருக்கு தெரிய வருது. அதுக்கப்புறம் அவர் தமிழ் சமூகத்தில் ஆற்றிய ஒரு மிகப்பெரிய பாரிய பணிகள் எல்லாம் அப்படியே வரிசையா நமக்கு கொடுத்துட்டு போறாங்க. என்னன்னா, ஆஹ் தமிழ் பண்டிதரா இருக்கிறாரு, பள்ளி கல்லூரி ரெண்டுத்துலயும் பணிபுரிகிறாரு. மர்ரி ராஜம் அந்த பதிப்பகம் இருக்கு இல்லையா, அதனுடைய குழுவுல மிகப்பெரிய ஆட்கள், வையாபுரி பிள்ளை உள்ளிட்ட மிகப்பெரிய ஆளுமைகள் இருந்த அந்த குழுவுல விமு சுப்பிரமணிய ஐயர் இருக்காரு. இந்த தகுதி அவருக்கு எதை வந்து பெற்றுத்தருதுன்னா, நம்ம பிரெஞ்சு இன்ஸ்டிடியூட்ல ஆவணங்களை தொகுத்தல், ஆவணப்படுத்துதல், அது தொடர்பாக விவாதித்தல், மாணவர்களுக்கு வகுப்பெடுத்தல் அப்படிங்கிற அந்த பணிக்கு விமு சுப்பிரமணிய ஐயர் அவர்களை அழைக்கிறார்கள். அங்க அவர் போய் அங்க பிரெஞ்சுல நிறைய இலக்கியங்களை வந்து மொழிபெயர்க்கிறார்.
ஆஹ் திருக்குறளின் காமத்துப்பால், காரைக்கால் அம்மையாரின் பாடல்கள், இதெல்லாம் வந்து மொழிபெயர்த்திருக்கிறார். இந்த இந்த அளவுக்கு செயல்பட்ட ஒரு ஆளுமை பிற ஆளுமைகளுடைய புகழ் வெளிச்சத்துல தமிழ் சமூகத்துல வந்து நம்ம பெருசா அவரை வந்து அடையாளப்படுத்தல. இவரை நமக்கு எடுத்து அடையாளம் காட்டுகிற ஒரு பேராசிரியராக நமது சுடர்விழி அவர்கள் இருக்கிறார். இவருடைய மு அருணாச்சலம் குறித்த ஆய்வுகளை எல்லாம் நான் வாசிச்சிருக்கேன், இந்திய இலக்கிய சிற்பிகளையும் வாசிச்சிருக்கேன். மு அருணாச்சலம் என்கிற ஒரு ஆளுமை எவ்வளவு வந்து ஆய்வுகளை தொகுத்திருக்கிறாரு, எழுதியிருக்கிறாரு, தமிழ் இலக்கிய வரலாறு எழுதியிருக்கிறாரு. இதையெல்லாம் கடந்து பல ஆளுமைகளின் உருவாக்கத்திற்கு எப்படி அடிப்படையா இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறதையும் அவங்க எடுத்து காட்டுறாங்க. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம், கவிமணி இருக்கார் இல்லைங்களா, அவருடைய கவிதைகளை வந்து தொகுப்பா வெளியிடுறதுக்கு அடித்தளம் போட்டு கொடுத்தவரே நம்ம மூணா அண்ணாவா தான் இருக்காரு, மு அருணாச்சலம் அவர்களா தான் இருக்காரு. ஆஹ் அவர் தான் வந்து தொடர்ச்சியாக அந்த ஈடுபாடெல்லாம் எப்படி வந்திருக்கு. ஆஹ் பொதுவாகவே இந்த அறிவார்ந்த செயல்பாடு உடையவர்கள் அவர்களுடைய சமகாலத்தில் இருக்கிற பிற துறை சார்ந்தவர்கள், பிற துறைன்றது நான் படைப்பிலக்கியம் அப்படின்னு சொல்றேன், இவர் ஆராய்ச்சியாளர் தான். படைப்பு இலக்கியத்துல செயல்படுறவங்களோட கொண்டிருக்கிற தொடர்பு, ஆஹ் ரசிகமணியோட இருக்கிற தொடர்பு, வையாபுரி பிள்ளை அவர்களுடைய இருக்கிற தொடர்பு, இதன் தொடர்ச்சியில கவிமணியோடு ஏற்படுகிற தொடர்பு, இதெல்லாமே வந்து அழகா அந்த கட்டுரையில கவிமணியினுடைய முதல் தொகுப்பு எப்படி வெளிவந்துச்சு, அதுக்கு மு அருணாச்சலம் எந்த அளவிற்கு பங்களிப்பு செய்திருக்கிறார். ஆனா கவிமணி அவர்களுடைய வரலாற்றுல இந்த செய்தி இல்லை. இதெல்லாம் வந்து எப்படி சொல்றதுன்னா, இந்த வரலாறு எழுதியலில் இருக்கின்ற சில ஏற்ற இறக்கங்கள் அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதை வந்து அந்த கட்டுரையில அவங்க முன் வச்சிருக்காங்க. நான் ரொம்ப ஈடுபாடு கொண்டு படித்த கட்டுரை வந்து மாதவையா. அவங்க ரொம்ப அழகா அதை சொல்லியிருந்தாங்க, மாதவையா நூத்தி ஐம்பது, ஆனா அதன் மீது ஒரு கனத்த மௌனம் கவிந்திருக்கிறது. இது ஒரு கனத்த மனத்தோட தான் அவங்க பதிவு பண்றாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு சில கேள்விகள் எல்லாம் அவங்க வைக்கிறாங்க. ஆஹ் முக்கியமா பாத்தீங்கன்னா தமிழ் சமூகத்துல தமிழ் சூழல்ல தான் இந்த மௌனம். ஏன்னா தமிழ் நாவல்ல தொடக்க காலத்துல ராஜமையரையும் மாதவையாவையும் தான் நாவல்களுடைய பிதாமகர்களாக கமில் சொலபில் தன்னுடைய தமிழ் லிட்ரேச்சர் ஆய்வுல எடுத்து சொல்றாரு. ராஜன் கிருஷ்ணன்ல இருந்து தான் நீங்க வந்து தமிழ் நாவல் சரித்து தொடங்கணும், பிரதாப முதலியார் சரித்திரத்துல இருந்து தொடங்க முடியாது. அது அவருடைய முதல் பதிவா இருக்கு. அடுத்து என்ன சொல்றாருன்னா, ஒரு ரெவல்யூஷன் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு வித்திட்டவர் வந்து மாதவையா தான் அப்படின்னு நமக்கு கமில் சொலபில் தீர்மானமா அதுல சொல்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துல விக்டோரியா லிட்ரேச்சர் அண்ட் கல்ச்சர்னு ஒரு இதழ் வருது. அதுல மீனாட்சி முகர்ஜி அப்படிங்கிறவங்க synthesising Hindu and Christian ethics in A Madhavaiah's Indian English novel Clarinda, இதை பத்தியும் சுடர்விழி அவர்கள் வந்து ஆழமா பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த பேரே கிளாரிந்தான்ற பேரே மாதவையா சொல்லிதான் நம்ம சமூகத்துக்கு தெரிய வருது என்ற ஒரு கட்டுரையும் எழுதியிருக்காங்க. டேவிட் சுல்மன் அவர்கள் மாதவையாவை பத்தி பேசியிருக்காங்க. அப்ப நம்ம நாட்டுக்காரங்கெல்லாம் கண்டுக்கல தமிழ் சமூகத்துல, ஆனா வெளிநாடுகள்ல அயல்நாட்டு ஆய்வாளர்கள் தமிழ் குறித்த ஆய்வுகளில் ஈடுபடும் பொழுது இந்த இன்டலெக்சுவல்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம் இல்லையா, அதை மிகச் சரியாக இனம் கண்டு கொண்டு சேர்த்திருக்கின்ற அந்த தன்மையை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே தான் பேராசிரியர் சுடர்விழி அவர்கள் தமிழ் சமூகத்திலேயே செஞ்சிருக்காங்க அப்படிதான் சொல்லணும். ஏன்னா மாதவையாவை ஏன் வந்து கவனிக்கல? அவர்கிட்ட ஒரு சுயசாதி விமர்சனம் இருக்கு, சனாதன எதிர்ப்பு மிகுந்த ஆழமா இருக்கு. ஆஹ் இன்னும் சொல்ல போனா ஒரு பிராமண சமூகத்துல பிறந்துட்டு இந்து சமூக இந்து மதத்தினுடைய அடித்தளத்தையே அசைத்து பார்க்கக்கூடிய இந்த சாதி ஒழிப்பு, காதல் திருமணம், கலப்பு மணம், பெண் விடுதலை இதெல்லாம் எழுதுனதுனால மாதவையாவை இன்னைக்கு நம்ம கண்டுக்கலையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவங்க முன்வைக்கிறாங்க. இது ஒரு ஒரு உஷ்ணமான கேள்வி ஆய்வுலகத்துல, அது நம்மளையும் வந்து அதுக்குள்ள இழுத்துக்குது. அதுல மாதவையா என்னும் அபூர்வம் அப்படின்னு பதிவு செய்யறாங்க. அது உண்மைதான். இவர் மேல இன்னொன்னு சொல்லுவாங்க இல்லையா, பாரதியார் எழுதின கவிதைக்கு பரிசு கிடைக்கலையோ இல்ல மூணாவது பரிசோ முதல் பரிசு வந்து யார் வாங்கினா, இதை வேற சொல்லிடுவாங்க அடிக்கடி. அது பத்தின ஒரு சுவாரஸ்யமான ஒரு உரையாடலையும் அந்த கட்டுரையில வச்சுட்டு அது முடிச்சிருக்கிற விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. சாதி மதத்தின் பேரால் மக்களை பிளவுபடுத்தும் குரல்கள் ஆங்காங்கு மேலெழும்பி ஒலிக்கத் தொடங்கியிருக்கும் இக்காலத்தில் மாதவையாவின் எழுத்துக்கள் அவற்றை நெரிக்கும் ஆயுதமாக துணை நிற்கும் என்பதில் ஐயமில்லை அப்படின்னு முடிச்சிருக்காங்க. இப்போ இதை ஒரு பொதுநிலையில இருக்கிற ஒரு வாசகனா வாசிக்கும் பொழுது நமக்கு உடனே மாதவையாவோட எழுத்துக்களை எல்லாம் தேடி வாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஈர்ப்பு நமக்குள்ள வருது இல்லையா, அதுதான் இந்த பதிவினுடைய வெற்றியாக நான் கருதுகிறேன். சூரிய நாராயண சாஸ்திரியார் ஏன் பரிதிமாற் கலைஞர் ஆனார்? காலங்காலமா இலக்கிய வரலாறுல ஒண்ணு சொல்லிடுவாங்க, மணிப்பிரவாள நடை வந்துச்சு, மொழி அழிஞ்சிட போதுன்னு தனித்த மொழி இயக்கம் தோன்றுச்சு, உடனே வந்து எல்லாரும் பேரை மாத்திக்கிட்டாங்க, மறைமலை அடிகள் வராரு, பரிதிமாற் கலைஞர் வராரு. ஆனா ரொம்ப அழகா சொல்றாங்க, அவர் தனிப்பாசுர தொகைன்னு ஒரு சானட் கவிதையிலான தொகுப்பை வெளியிடுறாரு. அதை வெளியிடும் பொழுது அவருக்குள்ள ஒரு சின்ன அச்சம், ஏன்னா புது வடிவம் புது செய்தி, சமூகம் ஏத்துக்குமா அப்படின்னு தெரியல, அதனால நான் புனைப்பெயரா பரிதிமாற் கலைஞரை வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்ற அந்த தகவலை அந்த கட்டுரையில எடுத்து சொல்றாங்க. இதுவுமே கூட ரொம்ப முக்கியமான விஷயம்தான். ஏன்னா இந்த மொழி பேரு பேரினவாதம்னு ஒண்ணு இருக்கு. நான்லாம் தனித்தமிழ் விஷயத்த அப்படிதான் பார்ப்பேன். மொழியினுடைய அழகே வந்து அதனுடைய தற்காலத்தன்மை தானே. தமிழ் மொழியோட அழகை சொல்றேன். இன்னைய வரைக்கும் அது சர்வைவ் ஆகிற ஒரு மொழியா இருக்குன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் அது எல்லா விஷயத்தையும் தனக்குள்ள ஏத்துக்குது. அப்படின்னும் பொழுது இந்த பியூரிட்டி அப்படிங்கிற விஷயத்த நீங்க பாத்தீங்கன்னா கமில் சொலபிலுமே கூட அதை பேசியிருப்பாரு. அவருடைய ஸ்மைல் ஆஃப் முருகன்ல இந்த தனித்தமிழ் விஷயங்களை பத்தி பேசியிருக்கிறாரு. அப்ப ஞானபோதினி அப்படிங்கிற இதழ்ல மதிவாணன் என்ற தொடர சூரியநாராயண சாஸ்திரியான்ற பேர்ல எழுதுறாரு. அதுலயே வர்ற தனிப்பாசுர தொகைய பரிதிமாற் கலைஞர்னு எழுதுறாரு. அப்ப இந்த தனித்தமிழ் ஈடுபாடு கொண்டு இவர் இதை வந்து செய்யல, ஒரு புனை பெயரா தான் அதை பண்றாரு அப்படிங்கிறத எடுத்து சொல்றாங்க. ஆஹ் இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, இங்கேயும் அதை அழகா முடிச்சிருக்காங்க.
மொழிநூல் கற்ற கலைஞரின் நிதானமும் அறிவியல் உணர்வும் வெற்றி பெற்றன அப்படின்னு முடிக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான பதிவு. இந்த மொழி குறித்த ஆய்வுகளை தர்க்கபூர்வமாகவும் அறிவியல் அடிப்படையிலும் முன்னெடுத்து செல்பவர்கள் இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள வரமாட்டாங்க. அவங்க வந்து தனியாவே நிற்பாங்க. ஒரு முப்பத்தி மூன்று ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்த நம்ம பரிதிமாற் கலைஞருடைய அனைத்து பரிமாணங்களையும் பார்க்கும் பொழுது ஒரு சென்ற தலைமுறையில ஒரு மிகப்பெரிய இன்டலெக்சுவலான ஒரு குரூப் இருந்திருக்கு. குறைஞ்சபட்சம் மூணு மொழி தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அவங்க எவ்வளவு அழகா வந்து தமிழ் மொழியினுடைய ஆராய்ச்சிய ஒரு பக்கமா கொண்டு போயிருக்காங்க. இன்னைக்கு அதை யார் அந்த மரபுல தொடர்ந்து வராங்கன்னு பார்க்கும்பொழுது உண்மையிலேயே விரல் வெட்டி என்னதான் முடியும். அந்த அளவுக்கு ஒரு பாரிய மரபை நம்ம இழந்துட்டோமோ அப்படின்னு தோணுது. அடுத்து நம்ம தமிழ் பண்டிதர் மறைமலையடிகள். இந்த கட்டுரையில ரொம்ப முக்கியம் என்னன்னா, நிறைய பேர் மறைமலையடிகளை பத்தி பேசுறாங்க. இங்க இவங்க எடுத்துக்காட்டுற விஷயம் அவருக்கு புத்தக வாசிப்பு மீது இருந்த தணியாத தாகம். அவருக்கு பண கஷ்டமா இருக்கும் பொழுது கடன் வாங்கி படிக்கிறாரு. நான் அடுத்த மாசம் காசு கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் அந்த கடிதங்கள் மூலியமாக அவர்கள் வந்து எடுத்து காட்டுறாங்க. ஆஹ் மணிமேகலை வந்தப்போ அதை வாசிக்க ஆசைப்பட்டு உவேசாக்கு கடிதம் எழுதுனது, ஆஹ் அந்த புத்தகத்தை தேடி தேடி வாசித்த அந்த பதிவு இந்த கட்டுரையில நமக்கு வருது. இதெல்லாம் வந்து ஆராய்ச்சியாளர்கள் பற்றிய கட்டுரைகள். புனைகதையாளர்கள் பொழுது அம்பை குறித்த ரெண்டு கட்டுரை இந்த தொகுப்புல இருக்கு. ஒண்ணு வந்து அம்பையின் கதைகளில் ஜன்னல். இது நம்ம உங்க எல்லாருக்குமே தெரியும். ஜன்னல் என்பது ஒரு குறியீடு. பெண்கள் தங்களுடைய வெளி வாழ்க்கை வெளியை பார்ப்பதற்கு அவர்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரே ஒரு இருப்பு வந்து ஜன்னல். ஆஹ் அந்த ஜன்னலை விட்டு அவங்க எப்படி வெளியே வருவாங்கன்றத அம்பையினுடைய கதைகளை வச்சு நிரல்படுத்தி சிறகுகள் முறியும் தொடங்கி அதை ஒரு விவாதத்திற்கு உட்படுத்தியிருக்காங்க. ஆஹ் சமகால அரசியலுடைய ஒரு கோர முகத்தை தோலுரித்து காட்டுகின்ற இமயத்தின் படைப்புகள் குறித்த ஒரு தீவிரமான கட்டுரை அதுல இருக்கு. அரசியல் கூட்டங்களுக்கு வந்து ஆள் சேர்க்கிற அந்த தன்மை, அதுக்கு போற மக்களுடைய மனநிலை, ஒன்றும் இல்லை சும்மா போய் கூட்டத்துல உட்காந்துட்டு வந்தா நமக்கு பணம் கிடைக்கும் அப்படிங்கிற மனநிலையில போனா அங்க சும்மா உட்கார்றது எவ்வளவு கஷ்டம்னு இமயம் வந்து எழுதியிருக்காரு. அதை வந்து அவர் எழுதின காலகட்டத்துல அன்னைக்கு நடந்த விஷயங்களை வச்சுதான் பேசுறாரு. ஆனா அதை வந்து தான் சார்ந்த கட்சி சார்ந்தமான ஒரு விமர்சனமாகவும் அவர் முன்வைக்கிறாரு. அதை பத்தி அதுல பேசுறாங்க. கதைகளெங்கும் பாவி திரிகின்ற குருவிகளின் மூலம் சமூக விடுதலையை வேண்டி நிற்கும் பாமா என்னும் குருவி பாடினி. அது வந்து அவங்களுடைய கதைகள்ல குருவி என்கிற குறியீட்டு மூலமாக அவங்க எப்படி சமூக விடுதலைய எதிர்பார்க்கறாங்க, அதை வந்து எப்படி பேசுறாங்க அப்படிங்கிற அந்த பதிவு இருக்கு. நான் மனிதனாக வாழ விரும்புகிறேன், அதற்காகவே எழுதுகிறேன். இது வந்து கு அழகிரிசாமி குறித்த கட்டுரை பதிவு. இது நாலுமே வந்து புனைகதை சார்ந்தது. மிக முக்கியமாக ஆரா வெங்கடாசலபதியினுடைய ஆவணமாக்கல் ஆய்வு பதிவு குறித்து கட்டுரைகள் எழுதியிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா எனக்கு முச்சந்தி இலக்கியம் நான் முதுகலை படிச்சுட்டு இருக்கும் பொழுது அப்படிதான் வந்து அறிமுகமானாரு சலபதி முச்சந்தி இலக்கியம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்னுடைய நெறியாளர் யா மணிகண்டன் அவர்கள்ட்ட முனைவர் பட்டம் மேற்கொண்டுட்டு இருக்கும் பொழுது ஒரு தேவதூதனுக்குரிய மரியாதையோட அடிக்கடி ஒரு சலபதி சலபதி அப்படின்னு பேசுவாரு. நான் ஒரு டவுட் அவர்கிட்ட கேட்டுக்கிறேன், நான் ஒரு கிளாரிட்டி அவர்கிட்ட கேட்டுக்கிறேன் அப்பெல்லாம் தோணும், யார் இவரு அப்படின்னு தோணும். அதுக்கப்புறம் பார்த்தா அவருடைய வ உ சி தொடர்பான தொடர்ச்சியான ஆவணமாக்கல் நூல். இதுல வந்து இவங்க தேற்றம் என்பது உறுதி அப்படின்ட்டு அதேதான் இப்ப அதே விஷயத்த நான் சுடர்விழி அவர்களுக்கு பொறுத்துறேன். ஒரு ஆவணத்தை தேடி எடுக்கிறது எவ்வளவு சிரமமான விஷயமோ அதனுடைய தன்மையை அதனுடைய இருப்பை வாசகர்களுக்கு கொண்டு செல்வது அதை விட கடினமான ஒரு விஷயம். சலபதி அவர்களுடைய முன்னுரையில் இந்த தன்மை நீங்க பார்க்கலாம். அதை கடந்து உங்களால என்ன பண்ண முடியாது, போக முடியாது. அதை முழுசா வாசிச்சுட்டு தான் அந்த ஆவணங்களுக்குள்ள நம்மளால பயணிக்க முடியும். அதே தன்மை பேராசிரியர் சுடர்விழி அவர்களிடமும் இருக்கிறது. ஆஹ் அடுத்ததாக இறுதியாக இருப்பது காலச்சுவட்டில் வெளியாகிருக்கிற ஆராய்ச்சி கட்டுரைகள் பற்றிய ஒரு பதிவு. ஒரு இதழ் வந்து சமகாலத்தினுடைய அறிவு மரபில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, எவ்வளவு அறியப்படாத தரிசனங்களை எல்லாம் அது கொண்டிருக்கின்றத விரிவா பேசுறாங்க. ஆஹ் இந்த அளவுல சுடர்விழி அவர்களுடைய இங்கிவரை யாம் பெறவே என்கிற இந்த நூலை அவருடைய வார்த்தைகளை கொண்டே நிறைவு செய்யலாம். பிற்காலத்தில் சென்னை கிறிஸ்துவ கல்லூரியின் வரலாற்றில் ஒரு கேள்வி எழும், சுடர்விழியை நோக்கி கூறுவார்கள், இங்கிவரை நாம் பெறவே. நன்றி.